வணக்கம் மக்களே, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடத்தோட தலைப்பு உயிரி உலகம். பூமி தோன்றி சுமார் 4.6 பில்லியன் ஆண்டுகளாகிறது. இத்தகைய பூமியில் உயிரினங்களும் உயிரற்றவைகளும் ஒன்றோடு ஒன்று நெருங்கி பிணைந்து காணப்படுகிறது. இதுவே பூமியினுடைய ஒரு தனி சிறப்பாகும். பூமி உயிரினங்களை தாங்கக்கூடிய ஒரு உயிர்கோளம். இந்த பூமியில் ஏறத்தாழ 8.7 மில்லியன் சிற்றினங்கள் காணப்படுகின்றன. கூறியவர் மோரா, 2011. உயிரினங்களின் பொது பண்புகள். உயிரினங்களின் பொது பண்புகளில் முதலாவது வளர்ச்சி. வளர்ச்சி என்பது உயிரினங்களின் ஒரு முக்கிய பண்பாகும். உயிரற்றவைகளில் வளர்ச்சி என்பது புறம் சார்ந்ததாக காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு மலைகள், கற்பாறைகள், மணற்குன்றுகள். இவற்றின் புறப்பரப்பில் சிறு சிறு துகள்கள் தொடர்ந்து படிந்து வருவதால் வளர்ச்சி என்பது உயிரற்றவைகளில் நடைபெறுகிறது. அதேபோல உயிருள்ளவைகளின் வளர்ச்சி என்பது அகம் சார்ந்ததாக காணப்படுகிறது. உயிருள்ளவைகளின் வளர்ச்சி செல் பிரிதல் என்பவற்றின் மூலம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தாவரங்களில் வளர்ச்சி என்பது ஒரு வரம்பற்றதாகவும், விலங்குகளில் வளர்ச்சி என்பது ஒரு வரம்புடையதாகவும் காணப்படுகிறது. மனிதன் போன்ற உயிரினங்களில் பழுதடைந்த திசுக்களை சரி செய்யவும் வளர்ச்சி முக்கிய பங்காற்றுகிறது. வளர்ச்சியும் இனப்பெருக்கமும் ஒரு பரஸ்பர செயல்பாடுகளாகவும் செயல்படுகிறது. எடுத்துக்காட்டு பாக்டீரியா, அமீபா. இத்தகைய ஒரு செல் உயிரியான பாக்டீரியா மற்றும் அமீபாவில் செல் பகுப்பு நடைபெறுவதால் வளர்ச்சி மட்டும் அல்ல, அதனுடைய எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஆகவேதான் வளர்ச்சியும் இனப்பெருக்கமும் ஒரு பரஸ்பர செயல்பாடாக காணப்படுகிறது. உயிரினங்களின் பொது பண்புகளில் இரண்டாவது செல் அமைப்பு. உயிரினங்களின் மிக அடிப்படையானது செல்கள். அத்தகைய செல்கள் இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகின்றன. ஒன்று தொன்மை உட்கரு, இரண்டு உண்மை உட்கரு. தொன்மை உட்கருவுடைய உயிரிகள் பெரும்பாலும் ஒரு செல் அமைப்புடையவை. இவற்றில் சவ்வினால் சூழப்பட்ட உட்கருவும் சைட்டோபிளாசத்தில் காணப்படுகின்ற நுண்ணுறுப்புகளும் கிடையாது. எடுத்துக்காட்டு பாக்டீரியங்கள், நீல பசும் பாசிகள். அதேபோல மெய் உட்கரு உயிரிகள் இவற்றில் சவ்வினால் சூழப்பட்ட உட்கருவும் சைட்டோபிளாசத்தினுடைய செல் நுண்ணுறுப்புகளும் காணப்படும். எடுத்துக்காட்டு அமீபா, ஊடகோனியம். உயிரினங்களின் பொது பண்புகளில் மூன்றாவது இனப்பெருக்கம். உயிரினத்தின் அடிப்படை பண்புகளில் இனப்பெருக்கமும் ஒன்று. இனப்பெருக்கத்தின் மூலம் உயிரினங்கள் தங்களை ஒத்த சந்ததிகளை உருவாக்கிக் கொள்கின்றன. இத்தகைய இனப்பெருக்கம் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று பாலிலா இனப்பெருக்கம், மற்றொன்று பாலினப்பெருக்கம். பாலினப்பெருக்கமானது வேறுபாடுகளை உடைய சந்ததிகளை உருவாக்குகிறது. இத்தகைய வேறுபாடுகள் மறு கூட்டிணைவு வாயிலாக நடைபெறுகிறது. பாலிலா இனப்பெருக்கத்தில் ஒத்த சந்ததிகளே காணப்படுகின்றன. இத்தகைய பாலிலா இனப்பெருக்கமானது அஸ்பர்ஜில்லஸ், ஹைட்ரா, ஈஸ்ட், அமீபா, பாக்டீரியங்கள், ஸ்பைரோகைரா, பிளனேரியா போன்ற உயிரினங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இனப்பெருக்கமே நடைபெறாத உயிரினங்களும் காணப்படுகின்றன. உதாரணமாக வேலைக்கார தேனீகள், கோவேறு கழுதைகள், மலட்டுத்தன்மையுடைய மனிதர்கள். உயிரினங்களின் பொது பண்புகள் நான்காவது தூண்டலும் துலங்கலும். உயிரினங்கள் அவற்றின் சுற்றுப்புறத்தை நன்கு உணர்ந்து கொள்ளக்கூடியவை. இயற்பியல், வேதியியல், உயிரியல் சார்ந்த தூண்டல்களுக்கு தக்கவாறு துலங்கல்களை வெளிப்படுத்தக்கூடியவை. விலங்குகள் பெரும்பாலும் உணர்வு நிலையை உணர்த்துகின்றன. அதாவது உணர்வு உறுப்புகள் மூலமாக தங்கள் சுற்றுப்புறத்தை விலங்குகள் அறிந்து கொள்கின்றன. இவற்றை உணர்வு நிலை என்று நாம் கூறுகிறோம். தாவரங்கள் உருத்துணர்வு நிலையை உணர்த்துகின்றன. தாவரங்களானது சூரிய ஒளியை நோக்கி வளர்வதும், தொட்டாற்சினுங்கி தாவரங்களில் இலைகளை தொட்டவுடன் மூடிக்கொள்வதும் உருத்துணர்வு நிலை என்று அழைக்கப்படுகிறது. உயிரினங்களின் பொது பண்புகளில் ஐந்தாவது சமநிலை பேணுதல். சுற்றுச்சூழலுக்கு ஏற்ப உயிரினங்கள் தங்களை ஒழுங்குபடுத்திக் கொள்வது மட்டுமல்ல, சீரான உடல்நிலையையும் பாதுகாத்துக் கொள்வதே சமநிலை பேணுதல். உயிரினங்களின் பொது பண்புகளில் ஆறாவது பண்பு மிக முக்கியமான பண்பாக கருதப்படுகிறது, வளர் சிதை மாற்றம். ஒரு உயிருள்ள செல்களில் நடைபெறுகின்ற அனைத்து வேதிவினைகளையும் நாம் வளர்சிதை மாற்றம் என்கிறோம். இத்தகைய வளர்சிதை மாற்றம் வளர் மாற்றம், சிதை மாற்றம் என்று இரண்டாக பகுக்கப்படுகிறது. வளர் மாற்றத்தில் புரோட்டோபிளாசங்கள் எல்லாம் கட்டமைக்கப்படுகிறது. சிதைவு மாற்றத்தில் புரோட்டோபிளாசங்கள் எல்லாம் சிதைக்கப்படுகிறது. வளர் மாற்றத்தில் சிறு சிறு மூலக்கூறுகள் எல்லாம் இணைந்து ஒரு பெரிய மூலக்கூறுகளை உண்டாக்குகிறது.
ஆனால் சிதைவு மாற்றத்தில் பெரிய மூலக்கூறுகள் சிறு சிறு மூலக்கூறுகளாக உடைக்கப்படுகிறது. வளர் மாற்றத்தில் வேதிய ஆற்றல் உருவாக்கப்பட்டு சேமிக்கப்படுகிறது. சிதைவு மாற்றத்தில் சேமிக்கப்பட்ட அந்த வேதிய ஆற்றல் வெளியிடப்பட்டு பயன்படுத்தப்படுகிறது. வளர் மாற்றத்திற்காக ஒரு எடுத்துக்காட்டு, அமினோ அமிலங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு புரதங்களை உற்பத்தி செய்வது, அதாவது புரத உற்பத்தி. சிதைவு மாற்றத்திற்கான ஒரு எடுத்துக்காட்டு, குளுக்கோஸ் மூலக்கூறு நீராகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் சிதைக்கப்படுகின்ற நிகழ்ச்சி. இத்தகைய உயிரினங்களின் பொது பண்புகளை எல்லாம் தவிர இயக்கங்கள், உணவூட்ட முறை, சுவாசித்தல் முறை, கழிவு நீக்க முறை போன்ற பல பண்புகளும் உயிரினங்களிடையே காணப்படுகின்றன.